Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்ச இலுப்பைப்பூ சம்பா அரிசியில் ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லது, மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. இந்த கஞ்சி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளார டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு, அதாவது நான் கால் கப்பு, அந்த மெஷரிங் கப்பில் கால் கப்பு அளவுக்கு தான் நான் ஊற வைக்கிறேன். இதுவே 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த கஞ்சி. இதில் ரொம்பவே மருத்துவ குணம் இருக்குது. அதாவது முடக்குவாதம்னு சொல்கிற அந்த வாதத்தை சரி பண்ணக்கூடியது, எலும்புகளுக்கு வலு தரும், முட்டி வலி, இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் இருந்தால் இந்த கஞ்சியை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் அதிகமாக இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ மருத்துவ குணம் இந்த இலுப்பை பூ சம்பா அரிசியில் இருக்குது. வாசமும் அந்த பூவோட வாசம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த அரிசியில் அந்த பூ இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இலுப்பை பூ வாசம் மாதிரி அந்த அரிசியும் அவ்வளோ வாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் பாசிப்பருப்பு. இதை நம்ம காலையில் செய்யும் பொழுது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி மட்டும் 6லேருந்து 8 மணி நேரம் ஊறணும். அதனால் நான் ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சிடுறேன். ஊற வச்சு இது ஊறட்டும், நைட் ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் நம்ம செய்யறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கடலைப்பருப்பையும் பாசி பருப்பையும் நம்ம அது கூட அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடலாம். இதுவும் இருக்கட்டும். இப்போ நம்ம காலையில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் இந்த மாதிரி நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதையும் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம ஊறின அரிசியில் அந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். எடுத்துட்டு மிக்சியில் மீதி அரிசியை மட்டும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா இது வெந்து வரும்பொழுது அந்த கஞ்சி பதத்துக்கு வரும்பொழுது நொய் அரிசி மாதிரி நமக்கு கஞ்சி பதத்துக்கு இருக்கணும். அதனால் இதை நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம குக்கரில் எப்படி கஞ்சியாக நம்ம செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த ஊறின கடலைப்பருப்பு பாசிப்பருப்பையும் இது கூட சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த தண்ணியையும் கீழே ஊற்றிடாதீங்க. அந்த எடுத்து வச்ச தண்ணியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அதில் தான் அளந்து நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ அந்த ஊறின அரிசியோட தண்ணியும் அப்படியே இருக்கட்டும். இப்போ குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே வாசம் நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கஞ்சிக்கு வாயில் தென்படாது. நம்ம ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. காரம் பச்சை மிளகா காரம் மட்டும் போதும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 பூண்டு பல், கால் துண்டு இஞ்சி அதையும் தட்டி சேர்த்துட்டு ஒரு பழுத்த தக்காளி சின்ன தக்காளியாக சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த எண்ணெயில் நல்லா அது வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை தண்டோடையே சேர்த்துக்கோங்க. தண்டு எப்போவுமே சத்து நிறைஞ்சது, அதனால் தண்டை தூக்கி போடாமல் அது கூடயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் கலந்து அதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த கப்பில் தான் நம்ம அளந்தோம் அரிசியை. ஸோ இதே கப்பில் 5 கப்பு தண்ணி நம்ம சேர்த்துக்கணும். நான் அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு இப்போ தேவைப்பட்டால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மீதி வந்து அந்த நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தண்ணி, அது 4 கப்பு ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றிட்டேன். இருந்தாலுமே தண்ணியை வந்து நம்ம பார்த்துப்போன்னு சொல்லிட்டு பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். அதனால இன்னொரு கப்பும் சேர்த்துட்டு ஆக மொத்தம் 5 கப்பு தண்ணி வந்து நம்ம சேர்த்தாச்சு. கூடவே இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா விசில் வச்சு 7லேருந்து 8 விசில் தாராளமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த அரிசி நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ 8 விசிலுக்கு அப்புறம் நான் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே எடுத்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், கஞ்சி வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து இப்போ தண்ணியே காணோம் பாருங்கள், நல்லா இழுத்து வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து இந்த கஞ்சியை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் வேணும்னா தண்ணி மட்டும் சேர்த்து கூட நீங்கள் கஞ்சியாக குடிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அது உங்கள் விருப்பம் தான். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டு இறக்குனா நம்ம சூப்பரான இலுப்பைப்பூ சம்பா அரிசி கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், நீங்கள் டின்னருக்கும் சாப்பிட்லாம். ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.